பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இந்த வார்த்தை கேட்கும்போது எப்படி இருக்கிறது? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயோடு தேவன் எப்படி இருந்தார்? இது ஆண்டவர் யோசுவாவுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அதை வழிநடத்துகிறதற்கு ஆண்டவர் மோசே என்கிற ஒரு பக்தனை முன்குறித்தார். அவர் நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய நாட்கள் முடிந்து அவர் மரித்து போனார். மரித்து போனதற்கு பின்பாக யோசுவாவை ஆண்டவர் கொண்டு வருகிறார். யோசுவாவை கொண்டு வந்து வைத்து ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிறார், நான் எப்படி மோசேயோடு கூட இருந்தனோ அதே மாதிரி நான் உன்னோடையும் கூட இருப்பேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நமக்கும் அதே வார்த்தை தான் சொல்லுகிறார். மோசேயோடு கூட கர்த்தர் எப்படி இருந்தாரோ அதே போல இன்றைக்கு நம்மோடும் கூட இருக்க போகிறார். ஆண்டவர் மோசேயோடு எப்படி இருந்தார் அப்படின்னா, மோசே ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறதை போல தேவன் அவரோட பேசினார். தேவனை முகமுகமாய் தரிசித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் அவருடைய கரங்களிலே ஆண்டவர் என்ன கொடுத்திருந்தார் அப்படின்னா, வழி இல்லாத இடங்களிலே வழியை உண்டாக்குகிற ஒரு காரியத்தை, ஒரு கோலை அவருடைய கைகளிலே கொடுத்திருந்தார். அவர் மூலமாக அத்தனைப்பட்ட ஜனங்களை, லட்சக்கணக்கான ஜனங்களை ஒரே மனிதனாய் நடத்தி கொண்டு வருகிற கிருபை ஆண்டவர் கொடுத்திருந்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு மோசேயோடு கூட இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோட கூட இருக்கிறார். உங்கள் மூலமாக தேவன் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காண்பிக்க போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அநேகரை நடத்துகிற கிருபையை ஆண்டவர் உங்க மேல வைத்திருக்கிறார். நீங்க ஒரு சில சூழ்நிலைமைகளை யோசிக்கலாம், இது ஊழியங்களும் ஊழியக்காரர்களுக்கு மாத்திரம் கிடையாது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே மோசேயை போல தேவன் உங்களோடு கூட இருப்பாரானால், மோசேயோடு எப்படி ஆண்டவர் இருந்தாரோ அதே மாதிரி ஆண்டவர் உங்களோடையும் கூட இருப்பாரானால், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அநேக ஜனங்களை ஞானமாய் நடத்துகிற ஒரு கிருபையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். அதுதான் ஆண்டவர் மோசேக்கு வைத்திருந்த ஒரு விசேஷித்த ஒரு கிருபை. ராஜவம்சத்துல பிறந்தவர், அதற்கு பின்பாக ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர், அதற்கு பின்பாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய பாரத்தை சொல்லி, இந்த ஜனங்களை நீ நடத்தி செல்ல வேண்டும், அவர்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ள அந்த ஜனங்கள் போக வேண்டும் என்று சொல்லி அந்த ஜனங்களை நடத்தும்படி ஆண்டவர் கொண்டு போனார். அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், நீங்கள் அநேகரை நடத்த போகிறீர்கள்.
அது உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு டீமாக இருக்கலாம், நீங்க அவர்களை நடத்தி செல்லும்படிக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். மோசேக்கு அத்தனை லட்சம் ஜனங்களை நடத்துகிறதற்கு ஞானத்தை கொடுத்த அதே தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஞானத்தை, விவேகத்தை, அந்த அபிஷேகத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும்போது இதையெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன், இதெல்லாம் நான் எப்படி செய்வேன்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டு சில தடுமாறின நிலைமையில இருப்பீங்கன்னா இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த காரியத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் மோசேயை கொண்டு வழி நடத்தி வந்த அதே தேவன் உங்களை கொண்டும் அந்த டீமை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களை கொண்டு அதை நேர்த்தியாய், கிரமமாய், சரியாய் முடித்து கொடுக்கிறதற்கு என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைத்து உங்களை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் நான் செஞ்சிட முடியுமா, இத்தனை பேரை என்னால் நடத்தி கொண்டு போயிட முடியுமா, இப்படிப்பட்ட ஒரு ஸ்தானங்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு சொல்லி ஒருவேளை கலங்கின நிலைமையில நீங்க இருப்பீங்கன்னா, அன்றைக்கு மோசேயோடு கூட பேசின தேவன், அன்றைக்கு மோசேயோடு கூட இருந்து வழி நடத்தி வந்த தேவன், மோசே அப்படின்னு ஆரம்பத்துல தயங்கினார். நான் மந்தனாவும் திக்குவாயும் உள்ளவன், நான் இதெல்லாம் செஞ்சிட முடியாதுன்னு சொல்லி போகும்போது ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை பலப்படுத்துகிறதற்கு உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை நடத்துவேன், நீ தான் போகணும்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல நடத்தினதை போல இந்த நாளிலே பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் தான் அதை நடத்துகிறதற்கு தகுதியானவர்கள்னு சொல்லி தான் ஆண்டவர் இந்த காரியத்தை உங்க கையில கொடுக்கிறார். அதை நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்றைக்கு மோசேயை வழிநடத்தின அதே தேவன் இன்றைக்கு உங்களையும் வழிநடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகிற ஞானம், அந்த சூழ்நிலைகளை ஜனங்கள் விடறி விழும்போது அவர்களை தாங்கி பிடித்து தேவ சமூகத்தில் எப்படி நிற்க வேண்டும், அவர்களை எப்படியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு வரணும், எல்லாத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஞானத்தையும் அந்த விவேகத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய், ஆண்டவரே உங்க சமூகத்துல நான் வந்து நிற்கிறேன், அன்றைக்கு மோசேயோட கூட இருந்தது போல என்னோடும் கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணினீரே, அந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும்போது ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுப்பார். ஏனென்றால் இது ஒரு ஊழியமோ மற்ற காரியங்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பங்களை நடத்தி செல்கிறதற்கும் அந்த ஞானம் வேண்டும். சரியாக ஏற்ற சூழ்நிலைகளை யார் யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படிப்பட்ட மனிதர்கள், சுற்றிலும் இருக்கிற காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போகணும், தேவனுக்கு பிரியமானபடி என்ன காரியங்களை நம்ம செய்ய வேண்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு கொடுத்து, மோசே எப்படி அந்த ஜனங்களை வழி நடத்துகிற கிருபையை கொடுத்தாரோ அதே மாதிரி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு நான் வழி நடத்துகிற கிருபையை நான் கொடுக்க போகிறேன். எப்படி மோசேக்கு அந்த கிருபையை கொடுத்தனோ அதே போல இன்றைக்கு பரலோகத்தின் தேவன் நமக்கு சொல்லுகிறார், அந்த வழி நடத்துகிற கிருபை அநேக ஜனங்களை, குடும்பங்களை, மற்ற காரியங்களை, பிசினஸை, எல்லா காரியத்தையும், வேலை ஸ்தலங்களை எல்லாவற்றிலேயும் நம்மை நடத்துகிற ஒரு கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அன்றைக்கு மோசேயோடு இருந்தது போல நீர் எங்களோடும் கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். அன்றைக்கு கர்த்தர் மோசேக்கு கொடுத்த வழிநடத்துகிற கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து நீர் அந்த பிள்ளைகளை பலப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்படிப்பட்ட விசேஷித்த கிருபை, அப்படிப்பட்ட விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நீர் எங்களை நடத்த வல்லவராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்க எங்கள் தேவன் எங்களுக்கு பலன் தரும்படி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.